இது chernobyl டிசாஸ்டரோட இரண்டாவது பாகம். முதல் பாகத்தை பார்க்காதவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இல்லை ஐ கார்டில் பின் பண்றேன், செக் பண்ணி பாருங்க. chernobyl அணு உலை வெடிப்பின் காரணமாக சிதறிய நச்சு பொருட்கள் காற்றோடு காற்றாக கலக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த விஷத்தன்மை வாய்ந்த பொருட்கள் செர்னோபிலை சுற்றி இருந்த அணு உலையை சுற்றி இருந்த நகரத்தை விஷமாக மாற்றிட்டு இருந்துச்சு. உயிரை காப்பாற்ற வேண்டிய ஹாஸ்பிட்டல் உயிரை காவு வாங்குவதற்காக ரேடியேஷனை கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சு குடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்துச்சு. உள்ளிருக்கும் மனிதர்களுடைய வாழ்க்கையை ஆயுளை குறைத்து கொண்டிருந்தது கண்ணுக்கே தெரியாம. ஆனா விதி சும்மா விடல. தீயணைப்பு வீரர்கள் வழியாக அந்த கடிகாரம் ஃபாஸ்டா சுழல ஆரம்பிச்சது. ரேடியேஷனால முகம் சிவந்து தோல் உரிந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க தீயணைப்பு வீரர்கள். அப்படி வந்த வீரர்களை நரகத்திற்குள் அழைத்து சென்றது ஹாஸ்பிட்டல் 126. அங்கு வந்த தீயணைப்பு வீரர்களை மட்டும் இல்ல, அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்ச ஊழியர்களையும் மக்களையும் வதைக்க நேரம் குறித்து கொண்டிருந்துச்சு. ரேடியேஷனால பாதிச்ச தீயணைப்பு வீரர்களோட வியர்வை, ரத்தம், காயம், ஏன் உடலே நடமாடும் ரேடியேஷன் அப்படிங்கிறது தெரியாம அங்க இருக்க டாக்டர்கள் வெறும் கையால தீயணைப்பு வீரர்களுக்கு மருத்துவம் பார்க்க ஸ்டார்ட் பண்றாங்க. அடுத்தது தனக்கு தான் இந்த கதி அப்படிங்கிறது தெரியாம. ஹாஸ்பிட்டல் மட்டும் இல்ல, பிரிப்பேட்டில் வாழும் மக்கள் இங்க வசிக்கும் ஒரு ஒரு நிமிடமும் சுவாசிக்கும் ஒரு ஒரு நிமிட காற்றுமே விஷம் அப்படிங்கிறது தெரியாம தனக்கு மட்டும் இல்ல, தன் வருங்கால சந்ததியினருக்கும் இது ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறது தெரியாம தன்னோட வாழ்க்கையை சாதாரணமாக ஸ்டார்ட் பண்றாங்க. இது tamil decodes வழங்கும் man made disaster chernobyl பாகம் 2. இந்த பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேர்ந்துரும்.
முதல் கட்டமாக தீயணைப்பு வீரர்கள் ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்தாங்க அப்படிங்கிறத முதல் பாகத்துல பார்த்தோம். இந்த தீயணைப்பு வீரர்களை தொடர்ந்து அணு உலையோட வேலையாட்கள், மீதம் இருக்கும் தீயணைப்பு வீரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிறாங்க. தோல் சிவந்து வாந்தி மயக்கம் என சுருண்டு விழுந்த தீயணைப்பு வீரர்களுக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ரேடியேஷன் உள்ள போக ஸ்டார்ட் பண்ணுது. காலை 4 மணி. டாக்டர்களும் அதே சிம்டம்ஸை ஃபீல் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. இங்க என்னதான் நடக்குது அப்படிங்கிறது தெரியாம விழிப்பிதுங்கி முழிச்சிட்டு இருந்தாங்க டாக்டர்ஸ் மற்றும் அந்த மருத்துவமனையோட ஊழியர்கள். இங்க இத்தனை விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா கவர்மெண்ட் கிட்ட இருந்து அஃபிஷியலா எந்த வித அலர்ட்டுமே வரல இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி. இங்க இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்க அதே சமயத்துல அதிகாலையில சேவல் கொக்கரிக்கிறது எந்தவித சலனமுமே இல்லாம 4 செவுத்துக்குள்ள ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருந்த மக்கள் விஷ காற்றை சுவாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்பொழுதும் போல் தங்களோட வாழ்க்கையை ஆரம்பித்த அந்த தருணத்துல தங்களை சுற்றி ரேடியேஷன் இருக்கு, விஷத்தன்மை வாய்ந்த வாயுக்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிறது தெரியாம கடிகாரம் சொல்ல ஆரம்பிக்குது. டைம் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூல்ல ஜாலியா விளையாடிட்டு இருந்த குழந்தைகள், கல்யாணம், பர்த்டே பார்ட்டின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்த மக்கள், அன்றாட வேலையை செஞ்சுட்டு இருந்த மக்கள் என கொஞ்சம் கொஞ்சமா சுருண்டு விழுக ஆரம்பிக்கிறாங்க. கண்கள் மங்க ஆரம்பிக்குது. மூக்கிலிருந்து ரத்தம் வலிய ஆரம்பிச்ச அடுத்த நொடி மக்கள் பரபரப்பாக என்ன நடக்குதுன்னு தெரியாம ஹாஸ்பிட்டல் நோக்கி படையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க என்னதான் நடக்குதுன்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அதே சமயம் ரேடியேஷன் சும்மா இருக்குமா? தனது பங்குக்கு விஷத்தை கலந்துட்டு இருந்துச்சு. குடிநீருக்காக தேங்கிய தண்ணீர், உணவிற்காக சேர்த்து வச்சிருந்த உணவுகள், தானியங்கள், தாவரம், விலங்குகள், உடை என எல்லா இடத்துலையும் பதுங்க ஆரம்பிச்சிச்சு கதிரியக்கத்தன்மை கொண்ட ஐசோடோப்புகள். போன பதிவில் ஒரு சில ஐசோடோப்புகளை பற்றி பார்த்துருந்தோம். அது எந்த அளவுக்கு விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லலை. Iodine-131 இதனோட அதிகபட்ச வாழ்நாள் 8 நாள் தான். ஆனால் இது ஏற்படுத்தும் விளைவு குழந்தைகளோட வாழ்நாள் முழுவதுமே அனுபவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இந்த Iodine-131 தான் தைராய்டு கேன்சர் போன்ற விஷயங்களை ஏற்படுத்தும் ஒரு ஐசோடோப். இந்த வெடிப்பு ஏற்பட்டதன் பிறகு ஆயிரக்கணக்கான குழந்தைகள் தைராய்டு கேன்சரால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் இங்க நெஞ்சை உழுக்கிற மாதிரி தான் இருக்கு. Cesium-137 30 வருடங்கள் தான் இதோட ஆயுள் காலம். ஆனால் இதுவும் கேன்சர் உள்ளுறுப்புகளை அழிக்கக்கூடிய வல்லமை பொருத்தியதான் இந்த சீசியம். புளூட்டோனியம் 239 கிட்டத்தட்ட 48,000 வருடங்கள் ஆகும் இதனுடைய கதிரியக்கத்தன்மையை முழுவதுமாக இழக்க. இதுவும் கேன்சர் போன்ற விஷயங்களை ஏற்படுத்தும். புளூட்டோனியம் 241 இதனோட ஆயுள் காலம் 30 வருடங்கள் தான். ஆனா இது அமெரிசியம் 241 மாறும். அப்படி மாறிச்சுன்னா அதோட ஆயுள் 400 வருடங்களுக்கு மேலாக மாறிடும். இதுவும் நச்சுத்தன்மை வாய்ந்த கதிரியக்கத்தன்மையை வெளியிடும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இதை விட இன்னொரு மோசமான விஷயம் சொல்லட்டா, இந்த உலகத்திலேயே மிகவும் சுத்தமான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது தாய்ப்பால்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க அது கூட பாதிக்கப்பட்டிருந்துச்சு. எந்தவித நோய் எதிர்ப்பு சக்தியுமே இல்லாத குழந்தைகள் கதிரியக்கத்தன்மையால் பாதிக்கப்பட்ட தாய்ப்பாலை அருந்தும் பொழுது அவங்களுக்கு ரேடியேஷன் இமிடியேட்டா அஃபெக்ட் பண்ணும், டிஎன்ஏவை சிதைச்சிரும். இப்படி மிகவும் மோசமான ஒரு சூழல்ல மக்கள் மாட்டிட்டு இருக்காங்க. இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம மக்கள் திணறிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல சோவியத் அரசாங்கம் அவரோட அரசியல் விளையாட்டை விளையாடிட்டு இருந்தாங்க. வெடித்தது அணு உலைன்னு நல்லாவே தெரியும். அதுல இருந்து வெளிவரும் கதிரியக்கத்தன்மை கொண்ட பொருட்கள், விஷயங்கள் இங்க மக்களை பாதிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுமே அதை மறைக்க ஆரம்பிக்கிறாங்க. உலகத்துக்கும் சரி, தங்களுடைய சொந்த நாட்டு மக்களுக்கும் சரி. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? இந்த உலகிலேயே முதல் முதலாக அணு பிளவை வைத்து மின்சாரம் தயாரித்து மக்கள் பயன்பாட்டுக்காக கொண்டு வந்தது சோவியத் அரசாங்கம் தான். அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியனுக்கு இடையே பனிப்போர் அந்த காலத்துல நடந்துட்டு இருந்துச்சு. எங்க இந்த வெடிப்பு பற்றின விஷயங்கள் உலகத்துக்கு தெரிய வந்துச்சுன்னா தாங்கள் தோல்வி அடைந்துருவோம் அப்படிங்கிறத நினைச்சு அதை மறைக்க ஆரம்பிச்சாங்க மக்களிடமிருந்து. ஆனா உண்மையை ரொம்ப நாள் மறைக்க முடியாது இல்ல. வெடிப்பினால் ஏற்பட்ட அந்த ஐசோடோப்புகள், விஷம் நிறைந்த வாயுக்கள் காற்றோடு காற்றாக கலந்து உலகம் முழுவதும் பரவ ஆரம்பிச்சிச்சு. இதுல அதிகபட்ச பாதிப்பை அடைந்தவர்கள் ஐரோப்பிய மக்கள். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா உக்ரைன், பெலரஸ் மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள். ஆரம்பத்துல இதை எப்படியாவது மறைக்கணும்னு நினைச்ச USSR அரசாங்கம் இதோட விளைவை அறியாமல் மறைத்த அரசாங்கம் வீரியத்தை உணர்ந்த பிறகு செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. அதை உணர்ந்தது கிட்டத்தட்ட 36 மணி நேரங்கள் கழித்து. ஒருவேளை 1-2 மணி நேரங்கள்ல இவங்களை எவாக்குவேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய விலையை யாருமே கொடுத்திருக்க தேவை இருந்திருக்காது. மக்கள் இந்த அளவுக்கு நோய்வாய்ப்பட்டிருக்க அவசியம் இருந்திருக்காது. ஆனா அரசாங்கம் அப்படி பண்ணல. 36 மணி நேரங்கள் கழித்து pripyat மற்றும் chernobyl வசித்த மக்களை எவாக்குவேஷன் பண்றாங்க. அதுவும் வெறும் 3 நாள்ல திரும்பி இங்க வந்துருவீங்க, வெறும் டாக்குமெண்ட்டை மட்டும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. கடைசி வரைக்குமே அந்த 3 நாள் வரவே இல்லை. அங்க ஆசை ஆசையாக சேர்த்து வச்சிருந்த அத்தனை விஷயங்களும் இன்றளவுக்கும் யாரும் அனுபவிக்க முடியாத அளவுல தான் இருந்துட்டு இருக்கு. அங்கிருந்த உணவு, உடை எல்லாமே அஃபெக்ட் ஆயிருந்துன்னு சொன்னேன்ல, அதுல பாதிக்கப்பட்டது கால்நடைகளும் சேர்ந்துதான். அந்த கால்நடைகளை எவாக்குவேஷன் பண்ணல, அந்த கால்நடைகள் வழியாக ரேடியேஷன் எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லிட்டு அங்க வசித்த கால்நடைகள் அனைத்துமே கொன்று குவித்தது USSR அரசாங்கம். அங்க என்னதான் எவாக்குவேஷன் பண்ணாலும் கால்நடைகளை கொன்று குவித்தாலுமே அங்கிருக்கும் ரேடியேஷன் பரவும் தன்மை கொண்டுச்சு. அந்த விபத்தினால் வெடித்து சிதறிய ரேடியோ ஆக்டிவ் நிறைந்த பொருட்களை அவங்க அப்புறப்படுத்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள் அரசாங்கம். அதுக்கு ரோபோட்டிக்கை வச்சு கிளீன் பண்றாங்க. பட் ரோபோட்னால அந்த கதிரியக்கத்தை தாங்க முடியாதனால செயலிழக்க ஆரம்பிக்குது. வேற வழியே இல்லை. அந்த அரசாங்கங்களுக்கு மனித உயிர்கள் தான் துச்சமாச்சு. மனிதர்களை வச்சு கிளீன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியலை அங்கிருந்து நீக்குவதற்கு கிட்டத்தட்ட 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களை லிக்விடேட்டர்ஸ் என்ற ஒரு பேர்ல கொண்டு போறாங்க. அதுல கொஞ்சம் பேர் வாலண்டியரா வந்தாலும் பல நபர்கள் அரசாங்கத்தோட மிரட்டல்னால அங்க சென்று கிளீன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கிளீன் பண்ண போனவங்களுக்கு எந்த விதமான ப்ரொடெக்ஷனுமே கொடுக்கல. சிதறி கிடந்த கிராஃபைட் போன்ற பொருட்கள், ரேடியோ ஆக்டிவ் நிறைந்த பொருட்களை வெறும் கையாலேயே கிளீன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதோட விளைவு என்ன அப்படிங்கிறது தெரியாம இந்த 6 லட்சம் நபர்கள்ல கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்ட நபர்கள் 1-2 வாரங்கள்ல இறந்ததாகவும் 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்களோட உடல் ஊனமுற்றதாகவும் தகவல்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. பிரிபேட்ல இருக்க ஹாஸ்பிட்டல் 126ல மருத்துவம் பார்த்துட்டு இருந்த மக்களை மாஸ்கோவில் இருக்கும் ஹாஸ்பிட்டல் 6க்கு மாத்துறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் 6 தான் அந்த காலத்துல அதிக தொழில்நுட்பங்களை கொண்ட ஒரு ஹாஸ்பிட்டலாக இருந்துச்சு. ரேடியேஷன் பாய்சனிங்கால பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மருத்துவம் பார்த்தாங்கல்ல, அவங்களுக்கு ரேடியேஷன் பாய்சனிங்னா என்னன்னே தெரியாது மருத்துவம் பார்க்குற சமயத்துல. ஹாஸ்பிட்டல் 126ல என்ன தப்பு பண்ணாங்களோ அதே தப்ப ஹாஸ்பிட்டல் 6ல இருக்கும் மருத்துவர்களும் பண்ணாங்க. வெறும் கையால மருத்துவம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க அந்த மக்களுக்கு. என்னதான் உயர் சிகிச்சை அளித்தாலும் ரேடியேஷனால, அதிகபட்ச ரேடியேஷனால பாதிக்கப்பட்ட நபர்களோட இறுதி மரணம் மட்டும்தான். இங்க பல நபர்களோட பெயர்கள் வெளியே தெரியாம ஹீரோக்களாக இறந்து இருக்கிறாங்க, மக்களுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. இங்க எந்தவித தவறுமே செய்யாம மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உயிரிழந்த தீயணைப்பு வீரர்கள், லிக்விடேட்டர்ஸ், மருத்துவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு ராயல் சல்யூட். இந்த ஒரு நிகழ்வு தான் மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட மிகப்பெரிய பேரழிவு. ஆனா இதையும் மிஞ்ச மிகப்பெரிய அரக்கன் ஒருத்தன் அதே செர்னோபில்ல, அதே chernobyl ரியாக்டர் நம்பர் 4க்கு அடியில தூங்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாம இருந்துச்சு ஆரம்ப காலகட்டத்துல. அதுக்கு பேர் தான் எலிஃபென்ட் ஃபுட். ஒருவேளை இந்த அரக்கன் மட்டும் விழிச்சிருந்தான் அப்படின்னா தற்போது நம்ம பார்க்குற ஐரோப்பாவில் மனிதர்கள் வாழ தகுதியற்ற ஒரு இடமாக மாறி இருக்கும். இந்த எலிஃபென்ட் ஃபுட்டை பற்றி வேறொரு பதிவில் வேறொரு சமயத்தில் நம்ம பார்ப்போம். இந்த பதிவு பற்றிய தங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.